பெபிள்ஸ் தமிழ் ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டுபிள்ஸ் தமிழ் சேனல் விஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது திருவான்மியூர் டு ஐநாவரம் டுவெண்ட்டி த்ரீ தான் இது ரொம்பவே ரேரான பஸ்ஸு இப்போ வாங்க இந்த தான் வீடியோ பார்க்கலாம் ஓகே விஸ் இங்கே திருவான்மியூர் பஸ் டிப்போலேருந்து என்னுடைய பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இங்கேருந்து எக்மோர் போகிற ஒரே பஸ் பொதுவாக பார்த்தீங்கன்னா பெசன் நகர் டு அயனாவரம் தான் உங்களுக்கு பஸ் அவைலபிள் இருக்கு இது ரொம்பவே ரேரான பஸ்ஸு பஸ் இப்போ நிற்கிறது ஜெயந்தி தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க இந்த ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து வரும்போது டேக் டிரைவர் இங்கேருந்து போகும்போது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது அடையார் டிப்போ பஸ் ஸ்டாப் இங்கேருந்து ஐநாவரம் ஓட்டேரி பொசவக்கம்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி த்ரீ சி பஸ் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான பஸ்ஸுங்க அடுத்ததாக பஸ் இப்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடு கட்டாக இருந்தாங்க டுவோர்ட்ஸ் மைத்திய கைலாஷ் போகிறதுக்குண்டான வழி ஒரு ஆஃப்டர்நூன் டைமுன்றதுனால உங்களுக்கு கூட்டம் அதிகமாக இல்லைங்க இப்போது நீங்கள் பார்க்குறது இந்த மத்திய கைலாஷ் சிக்னல் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ஓஎம்ஆர் ரூட்டுக்கு போகிறதுக்கு உண்டான வழி அடுத்ததாக பஸ் நிற்கிறது மத்திய கைலாஷ் பஸ் ஸ்டாப்புங்க இங்கே மத்திய கைலாஷில் பிரிட்ஜ் ஒர்க் நடக்கிறதுனால முழுக்க முழுக்க டிராஃபிக்காக தாங்க இருக்குது மத்திய கைலாஷ் சிக்னல் தாண்டின உடனே உங்களுக்கு ஐஐடி சிறுவர் இயற்கை பூங்கா அடுத்து காந்தி மண்டபம் இதெல்லாமே வருங்க ஆனால் அதுக்குண்டான பஸ் ஸ்டாப் அடுத்ததாக வர்ற இந்த காந்தி மண்டபம் பஸ் ஸ்டாப் தாங்க அண்ணா யூனிவர்சிட்டி போனாலும் நீங்கள் இந்த பஸ் ஸ்டாப்பில் தான் இறங்கணும் அந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக வரும்பொழுது உங்களுக்கு வரதா இந்த சிக்னல் இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மால்லாம் போகலாங்க இந்த பஸ்ஸு உங்களுக்கு டூவர்ட்ஸ் சைதாபேட்டை டச் பண்ணி தான் எல்ஐசி எக்மோர் டச் பண்ணி இப்போது ஐநாவரம் போக போகிறோங்க ரைட்டு கட் பண்ண உடனே உங்களுக்கு வர்றது தாங்க சின்னமலை பஸ் ஸ்டாப் சின்னமலைக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சைதாப்பேட்டை தாங்க கிராஸ் பண்ணி போயிட்ருக்கோம் நீங்கள் அடையார் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் உங்களுக்கு டூ ஐநா வரத்துக்கு பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சைதாப்பேட் போலீஸ் ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புங்க சைதாபேட்டைக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிற்கிறது தாடண்டர் நகர் பஸ் ஸ்டாப்புங்க இந்த டுவெண்ட்டி த்ரீ சி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணாதீங்க இது ரொம்பவே ரேரான பஸ்ஸு தாடண்டர் நகருக்கு அடுத்ததா இப்போது பஸ்ஸு கிராஸ் பண்ணுறது தாங்க நந்தனம் பஸ் ஸ்டாப் இந்த பஸ் ஸ்டாப்பில் ஆள் இறங்க வேண்டியில்லாதனால அடுத்ததாக பஸ் இப்போது நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா நந்தனம் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் நந்தனத்துக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தேனாம்பேட்டை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் தேனாம்பேட்டைக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெப்ட்ல டி நகர் போறதுக்கு உண்டான வழிங்க அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது வானவில் பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்ப நிக்கிறது டிஎம்எஸ் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது ஜெமினி பிரிட்ஜுங்க ஜெமினி பிரிட்ஜ் ஏறி அரங்கின உடனே உங்களுக்கு வர்றதுதான் இந்த ஆனந்த் தியேட்டர் பஸ் ஸ்டாப் ஆனந்தியக்கு அடுத்ததாக பஸ் இப்ப நிக்கிறதாங்க ஸ்பென்சர் பிளாசா பஸ் ஸ்டாப் ஸ்பென்சர் சிக்னல் தாண்டின உடனே உங்களுக்கு வர்றது எல்ஐசி பஸ் ஸ்டாப் எல்ஐசி அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறதா இந்த தர்கா தர்கா தாண்ட உடனே உங்களுக்கு வர்றது டேம்ஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புக்கு நான் உங்களுக்கு கிட்டே ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்மோருக்கு உங்களுக்கு திருவான்மையூர்லேருந்து பஸ் வசதி கிடையவே கிடையாது மெயின் ஒரே ஒரு பஸ்ஸு தான் அதுவும் இந்த ட்வெண்ட்டி த்ரீ சி ரொம்பவே ரேரான பஸ்ஸுங்க இப்போது பஸ் உள்ள என்ட்ராகு தான் புதுப்பேட்டை மார்க்கெட்டுங்க பஸ் இப்போ நிற்கிறது புதுப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க புதுப்பேட்டைக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது எக்மோர் கோர்ட் பஸ் ஸ்டாப் இந்த எக்மோர் கோர்ட் பஸ் ஸ்டாப்பில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்லேயே எக்மோர் கோர்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் எக்மோர் ஐ ஹாஸ்பிட்டல் எக்மோர் மகப்பேறு மருத்துவமனை அண்ட் ராஜரத்னம் ஸ்டேடியம் எத்திராஜ் காலேஜ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நியரில் தாங்க இருக்குது அடுத்ததாக உங்களுக்கு பஸ் லெஃப்ட் கட் ஆகிறது தான் ஆல்பர்ட் தியேட்டருக்கு போகிறதுக்கு உண்டான வழி இந்த ஆல்பர்ட் தியேட்டரில் பஸ்ஸு நிற்காதுங்க அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் இது தாங்க ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப் பொதுவாக நம்ம மாநகர பேருந்து பஸ் ரூட்டில் எடுக்கும்போது ஒன்று டிப்போலேருந்து சாதாரண இடத்துக்கு போங்க ஆனால் இந்த பஸ்ஸு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவான்மியூர் டிப்போ டு அயனாவரம் டிப்போங்க ரெண்டுமே டிப்போ தான் உண்மையிலேயே ஒரு லாங்கஸ்ட் ரூட்டாக இருந்தாலும் ஒரு இம்பார்ட்டண்ட் ரூட்டு தான் இந்த டுவெண்ட்டி த்ரீ சி பஸ்ஸு இப்போது அடுத்ததாக பஸ்ஸு உங்களுக்கு கூந்தமல்லி ஹைரோட்லேருந்து ரைட்டு தாங்க கட் பண்ணி நிற்குது இதுதான் உங்களுக்கு தாச பிரகாஷ் பஸ் ஸ்டாப் பெசன் நகர்லேருந்து உங்களுக்கு இந்த ஐநாவரத்துக்கு நிறைய பஸ் அவைலபிளாக இருக்குதுங்க உதாரணமாக சொன்னோன்னா திருவான்மையூரும் பெசன் நகரையும் டச் பண்ணி போகிற மாதிரி சிக்ஸ்டி பஸ் எப்படி அவைலபிளாக இருக்கோ அதே மாதிரி இந்த பஸ் ரூட்டும் நிறையவே இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அடுத்ததாக பஸ் இப்போது தான் பார்த்தீங்கன்னா மோர்ச்சம் தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க இங்கே இறங்குனீங்கன்னா பொருஷவாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாம் மோர்ச்சம் சிக்னலுக்கு அடுத்ததா பஸ் இப்போது லெஃப்ட் அண்ட் சைட் டேர்ன் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது அபிராமி தியேட்டர் பஸ் ஸ்டாப் அபிராமி தியேட்டருக்கு அடுத்ததாக பஸ் இப்போது ரைட் ஹேண்ட் சைட் தாங்க கட் பண்ணி போயிட்ருக்கு இது தான் உங்களுக்கு கெல்லிஸ் ஐநா வரத்துக்கு எல்லாமே போகிறதுக்குண்டான வழி கெல்லிஸ் பிரிட்ஜுக்கு அடுத்ததாக இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் ஓகே வியூவர்ஸ் திருவான்மூரில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே மத்திய கைலாஷ் கிண்டி சைதாப்பேட்டை எல்ஐசி எக்மூர் பொர்ஷவா கூட டச் பண்ணி இப்போ நான் இங்கே ஐநாவரம் வந்து ரீச் பண்ணிட்டேங்க ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ல நான் இங்கே வந்து ரீச் பண்ணியிருக்கேன் இந்த டிராவல் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன் இதே மாதிரி நிறைய மாநகர பேருந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் தமிழ்